அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஏப்ரல் மாதத்தின் 13ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் ஆரோக்கியம் பெருகணும், அரசு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், ஏற்ற வேண்டிய தீப முறைகள்னு நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதில் ஏதாவது பார்த்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு அரசு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். சரி, இந்த நாளுக்குண்டான முக்கியமான விஷயம் குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் கடைசி நாள், அதாவது பங்குனி மாதத்தின் 30ஆம் தேதி, அதே போல் தமிழ் வருடத்தின் கடைசி நாள். நாளைக்கு நமக்கு இந்த குரோதி ஆண்டு முடிஞ்சு விஸ்வாவசு ஆண்டு வந்து பறந்துடும். சித்திரை 1 வந்து பறந்துடும். எல்லாருக்குமே இப்போ இந்த கடந்த அந்த குரோதி ஆண்டு அப்படிங்கிறது நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து நினச்சது எல்லாமே வந்து நடந்திருக்கும். சொந்தமாக வீடு வாங்கியிருப்பாங்க, கார் வாங்கியிருப்பாங்க, திருமணம் நடந்திருக்கும், குழந்தை பிறந்திருக்கும், சந்தோஷமாக வந்து இருந்திருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கடன் பிரச்சனையால் கஷ்டப்பட்டிருப்பாங்க. தீராத நோய்கள் ஏதாவது ஒன்று ஒன்றா மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கும். வேறு ஏதாவது உறவுகளுக்குள்ளே சிக்கலாயிட்டு சண்டை சச்சரவுகள் அப்படின்னு வந்து போயிருக்கும். இந்த வருடமே நம்மளுக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இப்போ பழைய அந்த துன்பங்கள் எல்லாமே இன்னைக்கோட போயிடணும். பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டானது, அதாவது நாளையிலேருந்து நமக்கு என்னென்னவெல்லாம் வாழ்க்கையில இருந்தால் நல்லா இருக்குமோ அது மட்டும்தான் நடக்கணும், அது மட்டும்தான் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு நம்ம பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி இனி வரப்போகிற இந்த புத்தாண்டானது இன்பமயமானதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே வந்து செய்யுங்க. அதாவது சென்ற ஆண்டு நல்லா இருந்தாலும் அந்த நல்லா இருக்கிறது மறுபடியும் நமக்கு இந்த ஆண்டும் தொடரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் வந்து செய்யலாம். கஷ்டப்பட்டவங்க இனி அந்த கஷ்டம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை 6 மணிக்கு மேலே வந்து செய்யுங்க. 6 மணிலேருந்து இரவு ஒரு 10 மணி 11 மணிக்குள்ளார வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. ஏன்னா சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு தான் இதை வந்துட்டு நம்ம செய்யணும். மேலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்குது இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம ஒரு சில கண் திருஷ்டி பரிகாரங்களெல்லாம் செய்வோம். எதுக்காகன்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், இது வரைக்கும் நம்ம நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், இனிமேல் அந்த கஷ்டம் வரக்கூடாது, அந்த கஷ்டம் இதோட தொலையணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து செய்வோம். கரெக்டாக இந்த மாதத்தின் கடைசி நாள், வருடத்தின் கடைசி நாள் எல்லாம் சேர்ந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போது மாலை 6 மணிக்கு மேலே நான் சொல்கிற இந்த விஷயத்தை வந்து பண்ணுங்கள். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இதில் எழுதுவதற்கு நமக்கு பிளாக் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. உங்ககிட்ட இந்த கலரில் பேனால இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஐலைனர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தீக்குச்சியை எரிஞ்சு போன நிலையில் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதனுடைய நுனி பகுதி கருப்பாக இருக்கும் பாருங்கள், அதை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்புங்கிறது எதிர்மறை சக்தியை அடியோடு விரட்டக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது கூட கொஞ்சம் கடுகு வந்து எடுத்துக்கோங்க. கருப்பு கடுகு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த கடுகு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். ஒருவேளை வீட்டில் வெண்கடுகு வச்சுருந்தீங்க, பரிகாரம் செய்யறதுக்காக வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த வெண்கடுகு இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். அதில் எந்த தவறு கிடையாது. இல்லாதவங்க கருப்பு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சும்மா கொஞ்சம் வந்து நீங்கள் போடுங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மிளகு. இந்த மிளகு வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது, கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் வீட்டில் உள்ள அத்தனை விதமான துஷ்ட சக்திகளையும் நீக்கும், எதிரி தொல்லை, யம பயம் எல்லாத்தையுமே வந்து அகற்றும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து ஒரு 4ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன் 4ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கை வந்து இருக்குது. இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 13ஆம் தேதி. இதில் வரக்கூடிய 1ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 4ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா 4வது மாதம். அப்போ இங்கே 4 4 அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்தது நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்படுறோம் அப்படிங்கும்போது அதற்கு காரணம்னு பார்க்கும்போது ராகுவை வந்து சொல்லலாம். ராகுவுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 4. மேலும் ராகுவுக்குன்ட்டு தனியாக வந்து எந்த ஒரு கிழமையும் கிடையாது. அதாவது நவகிரகங்களில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கிழமை இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சூரியன், திங்கட்கிழமை சந்திரன், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் ராகு கேதுவுக்கு கிழமைகள் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமையை வந்து ராகுவுக்குரிய நாளாக வந்து எடுத்துக்கிட்டு அந்த நாளில் வந்து பரிகாரம் செய்வாங்க. அப்படி பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும் இன்றைக்கி நம்ம செய்கிறது. அதனால் 4ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. மேலும் 4 திசைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கணும். அதாவது இந்த மாதமாகட்டும் இந்த வருடமாகட்டும் இதில் என்னென்னவெல்லாம் உங்களுக்கு மனசு ரொம்ப பாதிச்சுதோ அந்த மாதிரி கஷ்டங்களெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கோங்க. அதே போல் உங்களுடைய கணவரும் சொல்லியிருப்பார் இல்லையா, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, ஆஃபீஸ்லலாம் இவ்வளோ டென்ஷன் ஆச்சு, பிஸ்னஸில் இவ்வளோ எதிரி தொல்லை ஆயிடுச்சுன்ட்டு, அதுவும் வந்து நீங்கணும்னு நீங்களே வந்து வேண்டிக்கலாம். குழந்தைங்களுக்கும் வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருந்தது, அதெல்லாம் சரியாகணும், ஏதாவது ஸ்கூலில் ஏதாவது இஷ்யூ ஆச்சு அப்படிங்கும்போது அதுவும் நீங்கணும்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கலாம். இதுபோல் உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் என்னென்னவெல்லாம் உங்ககிட்ட கஷ்டங்கள்னு சொல்லி ஷேர் பண்ணாங்களோ அதில் எது எதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதோ அதெல்லாம் நீங்கணும்னு நீங்களே வந்துட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ அந்த பேப்பரை வந்து முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பல் வந்து ப்ரொடெக்ஷன் சிம்பல். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பொறுமையாக பார்த்து இதே மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பல் வந்து நம்மளுடைய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியும். ஏன்னா அமாவாசை பரிகாரம்னு போடும்போது இந்த சிம்பல் வந்து நான் வந்து யூஸ் பண்ணுவேன் அதிகமாக. ஒரு 1.5 வருஷக்கிட்டே இதே சிம்பல் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு இது தெரியாது இல்லையா? இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சிம்பலுங்க. இது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையும் வந்து நீக்கக்கூடியது. இதை இந்த பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது கல்லுப்பு வைங்க, அது கூட கொஞ்சம் அந்த கடுகு வைங்க. அடுத்தது இந்த மிளகு 4ங்கிற எண்ணிக்கையில் வச்சுருங்க. இப்போ இந்த பேப்பரை நல்லா மடிச்சுக்கோங்க. பொருட்கள் கீழே விழாத மாதிரி மடிச்சுட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவர், குழந்தைகள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து ஹாலில் வந்து உட்கார வச்சுக்கோங்க. அவங்கள கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வச்சுருங்க. நீங்கள் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இப்போ அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 3 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 3 முறை, மேலிருந்து கீழே 3 முறை இந்த மாதிரி வந்து சுற்றிட்டு அவங்களுடைய தலையில் இருக்கிற முடியை லைட்டாக வந்து ப்ளக் பண்ணுங்க. பிடிச்சு இழுங்க, சில்லுன்னு ஒரு உணர்வு வந்து வரணும். இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு அவங்கள வந்து எந்திரிக்க சொல்லிடுங்க. அவங்கள லைட்டாக 3 தடவை இதில் துப்பவும் சொல்லுங்கள். எச்சில் வரணுன்ட்டு இல்லை, சும்மா தூத்துன்னு சொன்னால் போதும். இந்த மாதிரி பண்ணிட்டு அவங்கள எந்திரிச்சிட்டு கை காலெல்லாம் உதறிக்க சொல்லுங்கள். முடிஞ்சால் முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு தண்ணீர் கூட தலையில் லைட்டாக 2 சொட்டு தெளிச்சிக்கலாம். அடுத்தது நீங்கள் வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுக்கு நீங்களே வந்து சுற்றிக்கோங்க. உங்களுக்கு சுற்றும் போது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் தலையிலேருந்து ஒரு முடியாவது நீங்கள் பிடுங்கணும். லைட்டாக பிடிச்சி இழுங்க. ஏதோ ஒரு முடி வந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ நீங்களும் வந்து அதில் துப்பிடுங்க. அடுத்தது வீட்டுக்கு வெளியில் வச்சு ஒரு அகல் விளக்கோ இல்லை நிறைய பேப்பரோ பயன்படுத்தி கற்பூரம் வச்சு இந்த மிளகு, உப்பு, கடுகு இதை மூணையும் வந்துட்டு நீங்கள் எரிச்சிருங்க. இது எரியிற அளவுக்கு நீங்கள் கற்பூரத்தையோ பேப்பர்ஸையோ வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். எங்களால் இப்படி வெளியில் வச்சு எரிக்க முடியாதே, நாங்கள் ஃப்ளாட்டில் குடியிருக்கிறோமே, இங்கே எல்லோரும் பார்ப்பாங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் கொஞ்சம் தூரம் கேட்டுக்கு வெளியில் போயிட்டு எங்கேயாவது ஒரு பக்கம் தூர வீசி எரிஞ்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியலன்னா இந்த மாதிரி தூக்கி போட்டுடலாம். அடுத்தது வெளியிலேயே டேப் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுலேயே வந்துட்டு உங்களோட கை காலெல்லாம் கழுவிட்டு தலையில் தண்ணீர் தெளிச்சுக்கோங்க. இல்லைன்னா வெளியில் ஒரு பக்கெட்லேயோ மகுலேயோ தண்ணி வச்சுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. எப்படி இந்த உப்பு, மிளகு, கடுகு இதெல்லாம் வெடித்து நெருப்பில் சாம்பலாச்சோ அதே மாதிரி உங்களை வாட்டி வரதச்ச அத்தனை விதமான பிரச்சனைகளும் இன்றோடு தொலைந்தது. நாளைக்கு வந்து பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசும். என்னவெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.